வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா 10th standard history புக்கில் இருந்து மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர்களை பற்றி இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயிலை சின்னத்தம்பி ராஜா மக்களால் MC ராஜா என்று அழைக்கப்பட்டார். இவர் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த தலைவர்களில் முக்கியமானவர் ஆவார். ஒரு ஆசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கினார். ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் அப்படின்னு கேட்டாங்கன்னா MC ராஜா. சென்னை சட்டசபையில் நீதி கட்சியின் துணைத் தலைவராகவும் இவர் செயல்பட்டார். ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் எனும் வார்த்தைகளை பயன்படுத்துமாறு பரிந்துரைத்தார். 1928இல் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி அதனுடைய தலைவராக நீண்ட காலம் பணியாற்றினார். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.